என்னன்னு கேக்குறீங்க? ஆ.
பேசுடா.
டேய், அப்பா வந்தோன்னு குஷியோ? ஆமாவா? அப்பா வந்தோன்னு குஷி ஆயிட்டியா? சோறு கிடைக்கும் தானே? ஆ, சோறு கிடைக்கும்.
பூ எடுத்து கையோட எடுத்தியா?
ம், அப்போ நான் போட்டால் சோறு போட மாட்டேன். அப்போ தான் வந்து சோறு போட வேலையை விட்டு வந்து உனக்கு மெனக்கெட்டு.
ஆ.
ஆ, அப்போ அப்பா தான் சோறு போடுவா, நான் போட மாட்டேனா?
பாக்கு வாங்கினியா? வாங்கினா பாக்கு
என்ன
எது
இல்லையா? நான் போடுவேனா? சொல்கிறேன், நான் போடுவேன் தானே? ஏய் ஏய், இங்கெல்லாம் வரக்கூடாது. என்ன பக்கத்தில் வந்து படுத்துக்கிட்ட?
வாங்கிட்டு வந்தியா?
டேய், வீட்டுக்கு முன்னாடி நின்று இப்போ கேட்குறியே, அகமால? ம், பத்துக்கிட்டான். ஆ, நீ டீ பாடு. அப்புறம் சோறு சாப்பிட்றியா?
நீ சாப்பிட்டியா சொல்லு.
நாளைக்கு எக்ஸாம் இருக்கு அண்ணனுக்கு.
டேய், அண்ணனுக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, ஆசீர்வாதம் செய் சரியா? ஏய், அங்கே ஒன்றும் இல்லை.
ஏசப்பாட்ட வேண்டிக்கோ.
ஏய், தவக்கலை ப்ரோ, அது தவக்கலையெல்லாம் சாப்பிடக்கூடாது சரியா? நல்ல பூனைக்கு அழகு இல்லை.
சாப்பிடாது, அது விளையாடும்.
சரி விளையாடு, இருந்தாலும் கொன்னுட்டியா என்ன?
அப்படியே சுத்தும்.
ஏய், தவக்கலையை கொன்னுட்டடா நீ,
விளையாடும்.
பாவி பயலு.
இல்லை, உன்னை கச்சிட போதுன்ற பயம் அது.
ஆமாம், தவக்கலை என்ன கடிக்க போதா?
அந்த லைட் அந்த லைட்டு
ஆ, அப்பா அப்பா அப்பாவை பார்த்து குஷியா?
என்ன அம்மா உன்னை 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 பார்க்குது பாரு.
அம்மா அப்படிங்குது.
ஆ, கே கே சொல்ல சொல்லணும். சரி, கா காரன் போடுப்பா, பாவம் பசியோட இருக்குது.
போட்டா காரம் சாப்பிட்றியா? இல்லை
இந்த பூனை காரன்லாம் இது ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஒன்லி சாப்பிடும்.
காரம்
இந்த சாப்பாடுமே சாப்பிடாது. மிஞ்சி போனால் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரெஷ்ஷான தயிர் சாதம் சாப்பிடும்.
அந்த பக்கம் போங்க.
இந்த
போ போ போ. ம், என்ன கத்துற நீ?
கீழே தான் போடும் உனக்கு. சாப்பிடு, உக்காந்து சாப்பிடு, உக்காரு.
நீ மியா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் லைக் பண்ண சொல்லு, வியூஸ்லாம் லைக் பண்ண சொல்லு. என்னடா சொல்ல மாட்டேங்கிற?
அது போடுறதுக்கு முன்னாடி பேசுங்க.
சரி சாப்பிட்டு சொல்லு,
சாப்பிட்டு கண்டுக்காம போயிடும். உடனே போட்டுருக்க கூடாது. கொஞ்ச நேரம் வீடியோக்காக.
கண்டுக்காமல் போயிடும்ல. ம், சரி தின்னுக்கிட்டு அண்ணன் போயிட்டு வரேன், பாய்.
வீடியோக்காக.